ஆந்திராவில் பிரதமர் மோடி ரூபாய் இரண்டு லட்சம் கோடி மதிப்பீட்டிலான திட்டங்களை தொடங்கி வைத்து முக்கிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இதற்காக விமானம் மூலம் விசாகப்பட்டினம் வந்த பிரதமர் மோடியை அம்மாநில ஆளுநர் அப்துல் நசீர், முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் ஆகியோர் உற்சாகமாக வரவேற்றனர். அதன்பின் ஆந்திரா பல்கலை மைதானத்தில் நடக்கும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக வெங்கடாதிரி வண்டிலூவில் இருந்து திறந்த ஜீப்பில் ரோட் ஷோ மேற்கொண்டார். சாலைகளின் இரு புறங்களில் தொண்டர்கள், பொதுமக்கள் மிகுந்த உற்சாகத்தில் பிரதமர் மோடியை வரவேற்றனர். பிரதமர் சென்ற அதே வாகனத்தில் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் ஆகியோரும் நின்று கொண்டனர். அதன் பின் பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர், காற்று மாசு ஏற்படுத்தாத பசுமை எரிசக்தி உற்பத்திக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறோம். அந்த வரிசையில் தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் தொடங்கப்பட்டது. இதன்படி நாட்டின் இரண்டு இடங்களில் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி மையங்கள் அமைய இருக்கின்றன. அதில் விசாகப்பட்டினம் அருகே ஒன்று புள்ளி எண்பத்தைந்து லட்சம் கோடி ரூபாயில் பசுமை ஹைட்ரஜன் மையம் அமைக்கப்பட இருக்கிறது. வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் நம் நாட்டில் ஐம்பது லட்சம் டன் பசுமை ஹைட்ரஜன் தயாரிக்க இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. வரும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் ஆந்திராவின் பொருளாதாரத்தை இருநூற்று பதினைந்து லட்சம் கோடி ரூபாயாக உயர்த்தும் ஸ்வர்ண ஆந்திர பிரதேசம் என்ற இயக்கத்துக்கு இந்த பசுமை ஹைட்ரஜன் மையம் பலம் சேர்க்கும் என்று பேசினார். பிரதமர் பேசுவதற்கு முன்பு பேசிய ஆந்திர மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு, உலகில் உள்ள பிற நாட்டு தலைவர்களை விட பிரதமர் நரேந்திர மோடி உயர்ந்து நிற்கிறார். அவர் இந்தியாவின் தலைவர் அல்ல, அவர் ஒரு சர்வதேச தலைவர். அவரது தலைமையின் கீழ் இந்தியாவை பல கட்டங்களுக்கு எடுத்து சென்றார். சார், நான் பல அரசியல்களை பார்த்திருக்கிறேன். அதனால் நான் சொல்கிறேன், உங்களது தலைமையின் கீழ் இந்தியா வளர்ச்சியடையும். நாங்கள் பெருமை அடைகிறோம். அது விரைவில் நடக்கப் போகிறது. உங்களிடமிருந்து நான் தொடர்ந்து உத்வேகத்தை பெறுகிறேன். நிறைய பாடங்களையும் கற்கிறேன் என்று பேசியிருக்கிறார். பாராளுமன்ற தேர்தல் முடிந்து முடிவுகள் வெளியான பொழுது பாஜகவிற்கு தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் ஆதரவில் மூன்றாவது முறை ஆட்சி அமைத்திருக்கிறார் மோடி. நிச்சயம் நிதிஷ் மற்றும் நாயுடு அவர்களது ஆதரவை எப்பொழுது வேண்டுமானாலும் திரும்ப பெறுவார்கள். அதனால் பிரதமர் மோடி இந்த முறை வலிமை இழந்த பிரதமராக இருப்பார் என பாஜக எதிர்ப்பாளர்கள் தங்களுக்குள்ளாகவே பேசி ஆறுதல் அடைந்தனர். ஆனால் தேர்தலுக்கு பிறகு நிதிஷ் மற்றும் சந்திரபாபு நாயுடு இதுவரை காட்டாத அன்பையும் மரியாதையையும் பிரதமர் மோடியிடம் காட்டி வருகின்றனர். அதற்கு இந்த நிகழ்வே ஒரு சான்று.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.